சிவாய் நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான். வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, சண்டைகள் எதுவாக இருந்தாலும் வந்து பாருன்னு சொல்லக்கூடிய தருணம் உங்களுக்கு தான் உண்டு. திடகாத்திரியமான ஒரு உடம்பு, வயதுக்கு மீறின ஒரு உடம்பு, ஒரு மிராக்கல் சொல்லலாம் படிப்புல. மற்றபடியான ஒரு தெளிவான அமைப்பும் கும்பராசியில உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறையவே உண்டு. நிறைய இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்ஸ், பேங்க் சம்பந்தப்பட்ட வேலை, லா படிக்கக்கூடிய வேலை, இல்லைன்னா ப்ரொஃபஸர் ஆகக்கூடிய ஒரு வேலை, அரசு வேலை வந்து உங்களுக்கு தாங்க உறுதி. ஒரு செவன்டி பர்சன்டேஜ் படித்த ஜாதகம் யாருன்னு கேட்டால் நீங்கள் தான். சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் கூட படிக்கலாம். ஆனால் கும்பராசியில உள்ள டீனேஜ் பெண்கள், அதாவது ஒரு பத்து வயசு பதிமூணு வயசு வரைக்கும் இந்த குழந்தைய நீங்க கண்காணிச்சுக்கிட்டு இருக்கணும். இந்த கும்பராசியில உள்ள பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் ட்ரக்கிங் கூட்டு போகக்கூடாது, மலைகளுக்கு கூட்டு போகக்கூடாது, மிருகங்கள் இருக்க வேண்டிய இடத்துக்கு கூட்டு போகக்கூடாது, ஆத்துல கூட்டு போகக்கூடாது, கடலுக்கு கூட்டு போகக்கூடாது. தீராத ஒரு தோஷத்துல இருப்பாங்க கும்பராசிக்கார ஆண்களோ பெண்களோ. ஆனா பதினோரு வயசு பதிமூணு வயசு சொல்லக்கூடிய டீனேஜை தொட்டுட்டீங்கன்னா படிப்புல பிரில்லியன்ட்டு ஆண் பெண் இருவருமே அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு படிப்பு படிச்சிருக்கக்கூடிய நேரம் உண்டு. ஆனா இந்த இருவ இந்த வயசுக்கு அப்புறம் பதினஞ்சு ஒரு முப்பத்தி அஞ்சு வயசுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன புள்ளி இருக்கு. நீங்க படிச்சிருந்தீங்கன்னா பெரிய வேலையில பெரிய அமைப்புல இருக்கலாம். ஆனா படிக்கலைன்னா கஷ்டப்படக்கூடிய வருஷம் முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு. ஆனா இந்த முப்பது வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளேயே கும்பராசியில பெண்கள் இருந்தீங்கன்னா கணவனுக்கும் உங்களுக்கும் ஆகாது. கொஞ்சம் பல இடையூறுகளை நீங்க சந்திப்பீங்க, ஒரு சில அவமானத்தையும் சந்திப்பீங்க. இது விதி. கும்பராசியில ஆண்கள் இருந்தீங்கன்னா சுகபோகி நீங்க. நான் ஜாலியா இருக்கணும், எனக்கு பசிக்கு சாப்பாடு கிடைக்கணும், எனக்கு தேவையானது எல்லாம் கிடைக்குது. தன்னுடைய மனைவி தன்னுடைய குழந்தைகள் மேல ஒரு சில ஜாதகம் கேர் எடுக்காது. இது விதியும் ஒரு பக்கம் கூட. இப்படியாப்பட்ட ஒரு தருணம் கும்பராசிக்காரங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் நடந்திருக்கும். ரெண்டரை வருஷம் நீங்க படாத துன்பம் கிடையாது கும்பராசிக்காரங்க. அவமானமும் கிடையாது, அவப்பேரும் வெளியே சொல்ல முடியாது.
பல சட்ட சிக்கல்களையும் நீங்க சந்திக்கக்கூடிய தருணமும் இந்த ஒரு ரெண்டரை வருஷ காலம் இருக்கு. பணிபுரிகிற ஆபீஸ்லையும் பிரச்சனை, பக்கத்து வீடும் பிரச்சனை, சொந்த பந்தமே பிரச்சனை. இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு கும்பராசியில உள்ள பெண்கள் அவங்களுடைய குழந்தைங்களை அரவணைச்சுக்கிட்டு தனி குடுத்தனம் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பிள்ளைங்களுக்குன்னே உங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய தருணமும் உண்டு. மகர ராசி என்னென்ன பிரச்சனைக்கு ஆள்பட்டதோ அதே ஆள்படக்கூடிய தருணம் கும்பராசிக்கும் உண்டு. விதி உங்களுக்கும் விலக்கு கிடையாது. விதியை வென்றுதான் ஆகணும். கும்பராசியில உள்ள ஆண்களோட பெண்கள் தான் பாவம். ஆனா பொதுவாவே கும்பராசியில உள்ள பெண்களை கேட்டா மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா ஆண் ராசி, இந்த முதுகுத்தண்டு ஆணுக்குடையது. கல்லு மண்ணு சுமந்தாது உங்களையும் உங்க பிள்ளைங்களையும் காப்பாத்துருவாங்க. அப்ப சொல்லுவாங்க, அது இன்னைக்கு பேகை மாட்டிக்கிட்டு வேலைக்கு போய் சம்பாரிச்சாது உங்களை காப்பாத்துவாங்க கேட்கறது இந்த காலம். பெரிய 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 பதவி, பெரிய பெரிய அரசு சம்பந்தப்பட்டதுல ஒரு பொறுப்பு எல்லாமே இந்த கும்பராசிக்காரங்களை தான் இருப்பாங்க. வருமான வரித்துறையில வேலை பார்க்கக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா நீங்களா தான் இருப்பீங்க. அப்படி அனுசரிச்சு போனீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு எந்த குறையும் வராது. அனுசரிக்காம போனீங்கன்னா தான் பிரிவுன்னு சொல்லக்கூடியது உங்க ஜாதகத்துல உண்டு. நீங்க உங்க ஆரோக்கியத்து மேல கேர் பண்ணுங்க. உங்க நல்ல குவாலிட்டியான ஃபுட்டு சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு தெய்வத்தை பிடிச்சுக்குங்க. திக்கத்தவனுக்கு தெய்வந்தான் துணை. தெய்வ அனுகிரகத்துல இனிமே பிடிச்சுக்குங்க. ஏமாந்ததெல்லாம் போதும். ஏமாற்றப்பட்டிருப்பாங்க கும்பராசிக்காரங்க. அது மண்ணாவும் இருக்கலாம், பொன்னாவும் இருக்கலாம், பணமாவும் இருக்கலாம். சொத்து பத்து கூட உங்க ஜாதகத்துல பல இன்னல்கள் துன்பங்கள் வர வாய்ப்பு நிறைய இருக்கு. மீண்டதெல்லாம் வரப்போகுது. ஏன்னா உங்க ராசியில ராகு பகவானுடைய Peyarchi இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெயர்ச்சியா இருக்காரு. கும்பராசிக்கார பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க படிச்சு ஃபாரின் கூட போக போறீங்க. நம்ம ஊர்லயே சம்பாதிக்கலாம் ஆசை உள்ளவங்களை சொல்றேன். விலை உயர்ந்த வீடு, ஏக்கர் கணக்கில் இடம், சொத்து பத்தோட சுகத்தோட வாழக்கூடிய தருணம் கும்பராசிக்காரர்கள் தாங்க நிறையவே உண்டு. கப்பல் வாங்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, சினிமா படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவாங்கல்ல பணம். இன்னும் சொல்ல போனா கும்பராசி இருக்கவங்களுக்கு லாட்ரி கூட அடிக்க போகுது. கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டரை வருஷம் பட்ட துன்பம்லாம் போதுங்கய்யா. இனிமே பாதசனி தான், பயப்பட வேண்டாம். ஆரோக்கியத்து மேலே கேர் பண்ணுங்க. சூப்பர் சாப்பாடு சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. இப்படி தருணத்தோட வாழ்ந்து வந்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க ஜெயிச்சிருவீங்க.
வாழ்க்கையை ரசித்து ருசித்து சந்தோஷமா சொந்தம் பந்தம் சுற்றோருடைய நல்ல நண்பர்கள் நிறையா கிடைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு. அந்த நண்பர்களுடைய அனுகிரகத்தில் வாழ்க்கை மேன்மை அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. பயப்படவே பயப்படாதீங்க. சனீஸ்வர பகவான் கர்மக்காரகன், கர்ம பலனை அனுபவிக்க பிறந்த கொடுத்துருப்பாரு. ரெண்டரை வருஷம் கஷ்டப்பட்டீங்க, இனி வர அஞ்சு வருஷம் இனிமே நல்லா இருப்பீங்க. கும்பராசிக்காரங்க நல்லா படித்து பண்புள்ள வேலைக்கு போய் கல்யாண காட்சிகள் முடிஞ்சு கணவன் மனைவியிட கருத்து வேறுபாடும் இல்லாமல் அற்புதமான வாழ்க்கை வாழக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. ஆனால் கும்பராசிக்காரங்க ஆண் ராசி அடிபணிஞ்சு தான் போகணும். ஆண்கள் அடுத்த ஜா ராசிக்காரங்க அதுக்காக அடிபணிய வேண்டாம். மனைவிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கொடுத்தா போதும். நீங்க ராஜா, கும்பராசிக்கார பெண்கள் ராணி. அப்படி மரியாதையோட தெளிவான அமைப்பில் அவங்களுடைய தேவைகள் என்ன, ஆசைகள் என்ன, அதை பூர்த்தி பண்ணக்கூடிய தன்மை பூர்த்தி பண்ணீங்கன்னாவே கும்பராசிக்கார பெண்கள் உங்களுக்கு தலைமையில உட்கார வச்சு உங்களை காப்பாற்றுவாங்க. வாய்க்குருசியை சமைக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி பெண்கள் தான். சமையலை எக்ஸ்பர்ட் சொல்லலாம். மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் இந்த மாதம் இனிமே என்ன நடக்க போகுது, என்ன பலன்கள் அடைய போறீங்க, எந்தெந்த ராசிக்காரங்கெல்லாம் பலவீனங்கள் அடைய போறீங்க, பலவீனம் அடையாம பலன் பெறுவதற்கும் தன்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கும் உண்டான தெளிவான ஒரு சின்ன வழிமுறை மட்டும் சொல்றேன், நல்லா கேளுங்க. என்னன்னா, உங்க ஜாதகத்துல ஜாதக நோட்ல ஒரு பேர் எழுதிட்டு ஒன்று எழுதிப்பாங்க, ஒரு மூணு நாலு லைனு. ஜனனி ஜென்ம சௌக்கியானும் வர்த்தினி குல சம்பதாம் பதவி பூர்ண லிஞ்ஞானாம் ஜென்ம பத்திரிகா அப்படின்னு எழுதி தான் உங்கள் ஜாதகத்தையே கட்டத்தையும் போடுவாங்க, உங்களுடைய தலையெழுத்தையும் எழுதக்கூடிய தன்மை உண்டு. அந்த இதுக்கு என்ன மீனிங்னா, முற்பிறவியில் செஞ்ச சாப பாவ பலனையில் இப்பிறவியில் அனுபவிக்க நீ பிறந்திருக்க, இதுதான் அர்த்தம். இதுலயே உங்க தலையெழுத்து முடிஞ்சு போச்சு. தன்னுடைய அப்பாவுடைய அப்பா செஞ்ச சாப பாவ பலனை அனுபவிக்க நம்ம பிறந்திருக்கோம் கேட்கறது தான் அர்த்தம். அதனால ஜாதகரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒருத்தவங்களும் குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும் தன்னுடைய அப்பாவுடைய அப்பா இருக்காருன்னா அவருக்கு உண்டான வழிமுறைகள், அவருக்கு என்னென்ன பணிவிடைகள் செய்யணுமோ அந்த பணிவிடைகளை செய்யணும். ஒருவேளை உங்க அப்பாவுடைய அப்பா இறந்துட்டாருன்னா அவருக்கு உண்டான திதிகளும் அவருக்கு உண்டான சாந்திகளையும் முறையா கொண்டு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க ஜாதகம் உச்சத்துல இருக்கும். அதுதான் பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானத்தை நம்ம தெளிவான அமைப்புல இருந்தாவே குலதெய்வமும் நம்மளுக்கு சாதகமாயிரும், நம்ம முன்னோர் சாதகமும் வரும். அதுதான் முன்னோர் சொத்துகள்.
தாத்தா சொத்து பேரனுக்கு பேத்திக்கு தான். அந்த மாதிரியான தன்மை வரதுனால முன்னோரை நினச்சி நம்ம தெளிவான அமைப்பில் இருக்கணும். இயற்கையே அன்னை, இயற்கையை வணங்கணும். கல் கடல், காடு, மலை, நிலம் இவங்கெல்லாம் நம்ம வண வணங் வணங்கணும். ஜீவ ராசி கொடிகளை வணங்கணும். மூலிகை செடிகளெல்லாம் நினைக்கணும். இப்படி இதுங்களோட தெளிவாக ஒன்றுடந்து வாழ்ந்துக்கிட்டு வந்தோன்னா நம்ம ஆயுசு பொதுவாகவே ஜாதக ரீதியாக நூற்றி இருபது வயசு. ஆனால் இன்னைக்கு எழுபத்தஞ்சு வயசு மூணு மாதம் பதிமூணு நாள் நீ உயிரோடு இருந்துட்டாலே சொர்க்கம்தான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு அப்படி இல்லையே. ஏன்னா வெறி, பணம், ஆசை இதெல்லாம் வெறிக்காக பணத்தோடைய தேவைகள் அதிகமாக இருக்காக இன்றைக்கி நம்ம காசை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால் தெளிவான அமைப்பில் இயற்கையை வணங்கணும். Every morning six to seven உதிக்கிற சூரிய உதயத்தை நம்ம தலைமையில் உடமே உடம்பு மேலே வாங்கி வாங்கிட்டோன்னா நோய் கிடையாது, கஷ்டம் கிடையாது. எல்லாரும் வாழ்க்கையை ரசித்து ருசித்து சந்தோஷமாக வாழணும். சிவாய நம.